Hello everyone, welcome back to our channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது another day in my life and I got ready. ரொம்ப சிரிக்கிற மாதிரி இருக்கு. நிதி. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கோயில் போகிறோம். இன்னைக்கு பங்குனி உத்திரம். ஸோ அதனால குடும்ப கோயில் வந்து எங்களுக்கு திருநெல்வேலி பக்கத்தில். ஸோ பங்குனி உத்திரம் ஆப்வியஸ்லி கோயில் போகணும். ஸோ அதனால தான் we got ready. And இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கிளம்புவோம். மார்னிங்லேயே கிளம்பிட்டோம் because கண்டிப்பாக ரொம்ப கூட்டமாக இருக்கும். இவன் நம்ம திருநெல்வேலி வரைக்கும் போக வேண்டியது இருக்காது. திருநெல்வேலியிலேருந்து ஒரு இடம் சொல்லுவாங்களே, அம்பாசமுத்திரம், அது போகிற வழியில் ஒரு கோவில். இதுக்கு முன்னாடியுமே இந்த கோவில் போன vlogs வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். பட் இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலான டே இல்லையா? ஸோ அதனால I just thought I will vlog today. And yeah, நேற்றே நாங்கள் இங்கே நாகர்கோவில் வந்தாச்சு because எனக்கு கோயில் போகணுன்னு சொல்லிட்டு. அண்ட் அவங்களும் ரெடி ஆயாச்சு அங்கே. ஸோ கிளம்புவோம்.
Make a U-turn, then turn left onto Vallaishampatti Salai. Right onto Major District Road 27.
வெயில். கோயில் ரீச் ஆயிட்டோம்.
வேகமா அனுப்பி விடுங்க வெளியே. வெயில் அடிச்சு. நபர் அலுவலகத்தில் ரசீது பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்.
I am back. So சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. இன்னைக்கு ரொம்ப குவிக்காக முடிஞ்சது. நாங்கள் சீக்கிரமாக ரீச் ஆகிட்டோம். சீக்கிரமாக சாமி கும்பிட்டாச்சு. சீக்கிரமாக கிளம்புறோம். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் ஈவினிங் தான் ரொம்ப கூட்டம் இருக்கும். ஈவினிங் ஆடு வெட்டுறதெல்லாம் இருக்கும். அண்ட் அது வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது. ஸோ அதனால் நம்ம இப்போது மார்னிங் வந்துட்டு, மார்னிங் தான் ஆகுது, 10 o'clock தான் ஆகுது. கிளம்பியாச்சு.
தூத்துக்குடியா?
இதில் படிக்கிறது படிச்சிடலாமா? இல்லை, தெலுங்குலலாம் எழுதியிருக்கு. ஸோ அதனால ஆந்திராலேருந்து வருதுப்பா.
ஆந்திரால வருதுன்னா?
ஆமாம். அப்போ இதுக்கப்புறம் 1 மினிட் ஆகணும்.
லஞ்சுக்கு நாகர்கோயிலே வந்துட்டோம். ஸோ நாகர்கோயிலில் நீலகண்டம் தான் வரும். இவ்வளோ ஃபாஸ்ட்டு.
அவன் தயிர் சாப்பிட்டா.
வெண்ணி சுடுது, பார்த்துக்கிடுங்க.
தண்ணி தெளிங்க தான். நன்றி.
அது எனக்கு அங்கே சாப்பிடணும்னு என்ன இருக்குது?
இருந்தாலும் இன்னைக்கு ரொம்ப கூட்டம், இன்னைக்கு ரொம்ப க்ரௌடடாக இருந்தது.
இல்லை, நம்ம அங்கே எப்படி திங்க போகிறோம்? ஆமாம்.
ஆமாம் சார்.
இது கொஞ்சம் கூட வச்சிருங்க.
சரி சரி, எனக்கு கொஞ்சம் கூட வேணாம். தயிர் பச்சடி எனக்கு வேணும்.
போதும். கேரளால இருந்ததுனால இங்கேயும் நாங்கள் வந்து ரொம்ப நாள் ஆச்சு.
நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
உத்திரம் ஸ்பெஷல்.
ம்.
பாட்டில் வாங்கலாம்.
பாட்டில் வாங்க.
புல் பாட்டு.
Hi, I'm back. So yeah, கோயில் போயிட்டு வந்து ரொம்ப நேரம் ஆயாச்சு. Night time skin care routine பண்ண போகிறேன். அப்போ தான் ஐ ரியலைஸ், ஓகே, நான் vlog end பண்ணவே இல்லையேன்னு. ஸோ வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு அந்த நூன் டைமில் வெளியில் போகிறது ஸ்டாப் பண்ணியிருக்கோம். நூன், அதாவது 12 மணிலேருந்து அந்த 3-4 மணி வரைக்கும் வெளியில் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அதனால் ட்ரை பண்ணி அதை தான் பிளான் பண்ணி போனால் அதே மாதிரி ஒர்க் அவுட் ஆச்சு. அண்ட் இப்போ என்னுடைய night time skin care routine பண்ண போகிறேன். அண்ட் இதோட இந்த vlog end பண்ண போகிறேன். Thank you so much for watching my videos. Bye.